இதோ உங்களுக்கு வாக்குகளை சேகரித்த வண்ணம் நம்முடைய பொது உங்களிடத்தில் வாக்குகளை சேகரித்த வண்ணம் வந்து கொண்டு அளிக்கப்பட்ட சின்னம் தான் தாமரை, தாமரை, தாமரை சின்னத்தை வாக்களித்து டாக்டர் பாரிவேந்தர் அவர்களை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் பொற்பாதங்களை தொட்டு பணி ஒன்போடு கேட்கிறோம். அன்பு பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, இதோ வந்து கொண்டிருக்கிறார் SRM கல்வி குழுமத்தின் நிறுவனரும் உங்களுடைய வெற்றி வேட்பாளர் டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் இதோ வந்து விட்டார். 1200 மாணவர்களை உயர்கல்வி படித்து அதற்கு குடும்பத்தில் வெளிச்சத்தை உருவாக்கிய டாக்டர் பாரிவேந்தர் அவர்களை இதோ வந்துவிட்டார். வெற்றி வேட்பாளர் அவர்கள் டாக்டர் பாரிவேந்தர் அவர்களுக்கு அளிக்கப்பட்ட சின்னம் தான் தாமரை, தாமரை, தாமரை. தாமரை சின்னத்திலே வாக்களித்து டாக்டர் பாரிவேந்தர் அவர்களை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் பொற்பாதனை தொட்டு பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். அன்பு பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, இதோ வந்துவிட்டார் கொட்டையூர் கிராமத்திற்கு. எனக்கு தாமரை சின்னத்துக்கு வாக்களியுங்கள், என்னை பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வையுங்கள், இந்த பிரச்சனையை நான் ஆராய்ந்து அதற்கான முடிவை எடுக்கிறேன். ஐயா
கடந்த 5 ஆண்டுகளாக இப்பாராளுமன்ற தொகுதிக்கு மிக சிறந்த சேவையினை செய்திட்டு உங்களுடைய வெற்றி வேட்பாளர் டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் வந்திருக்கிறார்.
அம்மா, இங்க வாங்கம்மா, அம்மா முன்னாடி வாம்மா, முன்னாடி வாம்மா, முன்னாடி வாம்மா, இங்க வாம்மா,
வெற்றி தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் சேவை செய்திட தாமரை சின்னத்தில் வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்திருக்கிறார்.
முன்னாடி வாம்மா.
மிகச்சிறந்த நாடாளுமன்றவாதியாய் நாடாளுமன்ற நிதியில் அனைத்தையும் இத்தொகுதி மக்களுக்காக செலவிட்ட உத்தம தலைவர் வந்திருக்கிறார். தாமரை சின்னத்தில் வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்திருக்கிறார். உங்கள் பேராதரவினை தேடி மீண்டும் இன்று தொகுதி வாழ் மக்களுக்கு நன்மை செய்திட தாமரை சின்னத்தில் வாக்களியுங்கள் என்று கேட்டு SRM கல்வி குழுமத்தினுடைய தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் இதோ தாமரை சின்னத்தில் வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். இந்த பகுதி வாழ் மக்களுடைய எண்ணற்ற கோரிக்கைகளை நிறைவேற்றிட்டு உங்களுடைய வெற்றி வேட்பாளர் SRM கல்வி குழுமத்தினுடைய தலைவர் பார்வோற்று வேந்தர் வாரி வழங்கிடு வள்ளல் டாக்டர் பாரிவேந்தர் வந்திருக்கிறார். தாமரை சின்னத்தில் வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்திருக்கிறார்.
கொஞ்சம் வழி விடுங்க.
உங்களுடைய வெற்றி வேட்பாளர் இன்னும் சிறிது நேரத்திலே தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு வர இருக்கிறார்.
கதிரவன், டாக்டர் பாரிவேந்தன் வாங்க சொல்லுங்க.
மீண்டும் தாமரை சின்னத்தில் வாக்களித்து உங்களுக்கு நல்லதொரு வேட்பாளரை இத்தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளராய் ஆக்கிட தாமரை சின்னத்தில் வாக்குகளியுங்கள் என்று கேட்டு வருகிறார் doctor Parivendhar.
Doctor Parivendhar, doctor Parivendhar, doctor Parivendhar, உத்தம டாக்டர் பாரிவேந்தர், வெற்றி வேட்பாளர் டாக்டர் பாரிவேந்தர், வெற்றி வேட்பாளர் டாக்டர் பாரிவேந்தர்.
டாக்டர் பாரிவேந்தர் வருகிறார். தாமரை தாமரை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார் உங்கள் வெற்றி வேட்பாளர்.
அமமுக கட்சியை சேர்ந்த ஜான் பாண்டியோட கட்சியை சேர்ந்த தமிழ் தேசியம் கட்சியை சேர்ந்த மக்கள் ராஜ்யம் கட்சி சகோதரர்களே, கூடியிருக்கிற பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதரர், வருகிற 10ஆம் தேதி நடந்த தேர்தல் ஒரு மேலான வாக்குகளை தாமரை சின்னத்தில் இட்டு என்னை வெற்றி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஆண்டுகளுக்கு முன்னால் 2019 தேர்தல் நான் உங்களை வந்து பார்த்தேன், வாக்கு கேட்டேன். அள்ளி கொடுத்த லட்சத்திற்கு மேலான வாக்குகளை அள்ளி கொடுத்தீர்கள், என்னை வெற்றி பெற செய்தீர்கள்.
வெற்றி பெற்ற நான் திரும்ப உங்களுக்கு என்ன செய்தேன் என்ற கேள்வியும் இருக்கிறது அல்லவா? அதற்கு பதில் சொல்ல வேண்டிய கடமையும் எனக்கு இருக்கிறது. அந்த வகையில் இந்த 5 ஆண்டுகளில் உங்கள் தேவைகள் எது என்பதை புரிந்து கொண்டு அவற்றையெல்லாம் தொடர்ந்து பாராளுமன்றத்தில் பேசினேன், திரும்ப திரும்ப பேசினேன், தொடர்புடைய அமைச்சர்களை பார்த்தேன், அதே போல பாரத பிரதமரை பலமுறை பார்த்தேன். பார்த்து இந்த தொகுதிக்கு தேவையானதை பெற்றுக் கொடுத்து விட்டேன் என்பதை நீங்கள் அறிய வேண்டும் என்பதற்காகவே இது போன்ற ஒரு புத்தகத்தை போட்டு புத்தகத்தில் இந்த 5 ஆண்டுகளில் உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் என்ன செய்தார் என்பதை விளக்கமாக எழுதியிருக்கிறேன், சொல்லியிருக்கிறேன். இதை படிப்பதற்கு பெரிய அறிவு ஒன்றும் தேவையில்லை. சாதாரண 5ஆம் வகுப்பு படித்தவர்கள் கூட அதை படிக்கலாம். சாதாரண ஒன்றுதான். இதை படித்தால் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் எதற்காக பேசினார், எத்தனை முறை பேசினார், பெற்று வந்தாரா இல்லையா, நிதியமைச்சரை பார்த்தாரா, நிதி கொண்டு வந்தாரா இல்லையா, இது போன்ற சந்தேகங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரிந்துவிடும். அந்த வகையில இந்த புத்தகம் இருக்கும், இல்லைன்னா உங்க வீட்டுல கொடுத்துருப்பாங்க, இல்லைன்னா 2 ஒரு நாள்ல உங்க வீட்டுக்கு வந்துடும். கையில் எல்லாத்துக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன். பொறுமையா படிங்க, படிக்காம விட்டுறாதீங்க. நீ படிக்காம விட்டுட்டீங்கன்னா அப்புறம் ஓட்டுக்கு யாருக்கு போடணும்? இதை ஒரு முறை, இது என்ன ஒரு 10 நிமிஷம் ஆகும், எல்லாம் குழந்தைகளுக்கு மாதிரி படம் போட்டு சொல்லியிருக்கேன். எந்த மந்திரிகளை பார்த்தேங்கிறதும் எதுக்காக பார்த்தேங்கிறதெல்லாம் படம் போட்டு குழந்தைகளுக்கு சொல்ற மாதிரி சொல்லியிருக்கேன். இதை பார்த்தாலே உங்களுக்கு சரி முடிவுக்கு வந்து விடுவீர்கள். நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் சரியாகத்தான் வேலை செய்திருக்கிறார். அது மட்டுமல்ல, நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினருக்கு எவ்வளவு மார்க் கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் நிச்சயமாக எனக்கு தெரியும் 100க்கு 100 மார்க் கொடுப்பீர்கள். அத்தகைய வகையில் இது செய்ததை மட்டுமே தான் குறிப்பிட்டிருக்கிறேன். உங்களிடம் 100 மார்க் வாங்குவதற்காக நான் சித்தரித்து எழுதவில்லை. படித்தால் உண்மை அறிந்தால் இந்த புத்தகம் போடுறதுக்கு ஒரு தெளிவு, ஒரு துணிவு வேணும். எதுவும் செய்யாதவர்கள், அதில் பாராளுமன்றத்தில் பேசாதவர்கள், தேவையானதை உங்களுக்கு பெற்றுத்தராத புத்தகமெல்லாம் போட முடியாது. இந்த புத்தகம் போட வேண்டும் என்றால் ஒரு துணிவு தெளிவு இருக்க வேண்டும். அது இருக்கிற காரணத்தினால்தான் உங்களுக்கு இந்த புத்தகத்தை போட்டு கொடுத்திருக்கிறேன். நீங்க எத்தனையோ முறை நீங்க உங்களுடைய வாக்கை அளித்திருப்பீர்கள்.
கடந்த கால எம்பிக்களுக்கு. அந்த எம்பிக்கள் யாராவது இதுவரை போன்ற ஒரு புத்தகத்தை அடித்து கொடுத்திருக்கிறார்களா, ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்திருக்கிறார்கள் என்று யோசித்து பார்க்க வேண்டும். எனக்கு தெரிந்தவரை யாரும் கொடுக்கவில்லை. ஆகவே நீங்க இந்த முறையை படித்திருக்கிறீர்கள், சரியாக வாக்களிக்க வேண்டிய நேரம் இது. நிச்சயமாக வாக்களிப்பு என்று நம்புகிறேன். அது மட்டுமல்ல, இப்போ இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா இந்த புத்தகத்தில் என்ன எழுதியிருக்குன்னு சொல்லணும்னாக்க, ஒவ்வொரு எம்பிக்கும் ஒவ்வொரு ஆண்டுக்கும் 5 கோடி நிதி தருகிறார்கள். யாரு? சென்ட்ரல் கவர்மெண்ட், மைய அரசு கொடுக்கிற நிதி ஒரு எம்பிக்கு 5 கோடி. எனக்கு மட்டும் தனியல்ல, 543 எம்பிக்கள் இருக்கிறோம் பாராளுமன்றத்தில். அத்தனை பேருக்கும் ஆண்டுக்கு 5 கோடி. இப்ப 5 வருஷத்துக்கு எவ்வளவு கொடுக்கணும்? 25 கோடி. 25 கோடிக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் மைய அரசு கொடுத்து எவ்வளவு தெரியுமா? 25க்கு பதிலாக 17 கோடி கொடுத்தார்கள். ஏன் மீதி கொடுக்கலன்னா கொரோனா வந்துருச்சு 2.5 வருஷத்துக்கு, அதனால கொடுக்கவில்லை. கொரோனா 2 ஆண்டுகள் வந்ததன் காரணமாக கொடுத்தது 17 கோடி. அந்த 17 கோடி அரசு நிதியில் உங்களுடைய பாராளுமன்ற தொகுதியில் உங்களுக்கு என்ன செய்திருக்கிறார் என்பது கேட்க உங்களுக்கு உரிமை இருக்கிறது. அதை விளக்க வேண்டிய அவசியம் எனக்கும் இருக்கிறது. அந்த வகையில் அந்த 17 கோடியில என்னுடைய பாராளுமன்ற பெரம்பலூர் தொகுதியில் பல பள்ளிகளுக்கு சென்றிருக்கிறேன். அங்கு நடைமுறைகளை பார்த்திருக்கிறேன். பார்க்கிற பொழுது அங்கு என்ன தோன்றுகிறது என்றால், பெரும்பாலான அரசு பள்ளிகளில் போதுமான வகுப்பறைகள் இல்லை. வகுப்பறைகள் இல்லை என்று சொன்னால், குறிப்பாக பெண்கள் பள்ளிக்கூடத்தில் கூட பெண்கள் இன்றைக்கு மரத்தடியில் உட்கார்ந்து படிக்கிற நிலைமை இருந்தது. அதுதான் பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய நிலைமை. அதை புரிந்து கொண்ட நான் முன்னுரிமை கொடுத்தேன். எதற்காக? பள்ளிகளுக்காக. பள்ளிகளில் வகுப்பறை கட்டுவதற்காக நான் முன்னுரிமை கொடுத்தேன். அந்த வகையில் 42 வகுப்பறைகளை கட்டிக் கொடுத்திருக்கிறேன். அந்த 17 கோடி ரூபாயில் 42 வகுப்பறைகளை கட்டி கொடுத்திருக்கிறேன். அதே போல உங்களுடைய மனுக்கள் திரும்ப திரும்ப வந்து பல வந்தது. எதை கேட்டு? சமூக கூட வேண்டும் என்று எழுதியிருந்தீர்கள். அந்த வகையில் சமூக கூடங்களை கட்டிக் கொடுத்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நியாய விலைக்கடைகள் பெரும்பாலான இன்றைக்கு ரேஷன் ஷாப்பெல்லாம் வாடகையில் இருக்கு. ரேஷன் ஷாப்பு அரசாங்கத்தை நடத்த வேண்டியது.
ரேஷன் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான ரேஷன் ஷாப்புகள் நியாய விலைக் கடைகள் வாடகையில் இருந்தது. வாடகையில் வீட்டுக்காரன் சொல்றேன், நீ ரேஷன் கொடு கொடுக்காட்டி போ, வீட்டை காலி பண்ணுங்கிறான். அந்த மாதிரி நிலையில் தான் இருந்தது. ஆகவே இன்னும் பல ரேஷன் ஷாப்பு, அதாவது நியாய விலைக் கடைகளை கட்டி கொடுத்திருக்கிறேன். அதோடு மட்டுமல்ல, இந்த 17 கோடி ரூபாயில் எத்தனையோ ஊரில் தண்ணீர் பிரச்சனை இருந்தது. தண்ணீர் பிரச்சனை தீர்ப்பதற்காக மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளை கட்டி கொடுத்திருக்கிறேன். அதே போல எத்தனையோ இடங்கள்ல பொது இடங்கள்லையும் சரி பள்ளிகள்லையும் சரி கழிப்பறைகள் இல்லை, அதையும் கட்டி கொடுத்திருக்கிறோம். அது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இந்த பாராளுமன்ற மேல் படிப்பு படிக்க முடியாமல் சிரமப்படுவதை பார்த்தேன். பல குடும்பங்கள் என்னை அணுகினார்கள். நியாயம் இந்த குழந்தைகள் படித்தாலும் போதுமான மார்க் வாங்கியிருந்தாலும் உள்மட்ட படிப்பு படிக்க முடியாத நிலையில் இருப்பதை புரிந்து கொண்டு அந்த படிக்க முடிகின்ற படித்திருக்கிற +2 படித்திருக்கிற மாணவர்களை தேர்ந்தெடுத்து, ஏழை மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு 1200 பேரை தேர்ந்தெடுத்து அந்த 1200 பேருக்கும் உயர்கல்வி படிக்க ஏற்பாடு செய்தேன். 1200 பேர் உயர்கல்வி படிப்பது என்பது அவர்கள் எளிது அல்ல. அதில் இருக்கிற 5 ஆண்டு காலத்தில் 1200 பேரை வைத்துக் கொண்டு அவருக்கு பட்டதாரி ஆக்கி இருக்கிறேன். இன்ஜினியரிங் படித்தார்கள், சட்டம் படித்தார்கள். அதே போல விவசாய கல்லூரி பட்டம் பெற்றார்கள். அந்த குடும்பங்களாம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த குடும்பங்கள் எனக்கு விளக்கேற்ற பெருமையும் மகிழ்ச்சியும் அளித்திருக்கிறது. அதற்கான செலவு தான் உங்களுக்கு தெரியும். 1200 மாணவர்களை படிக்க வைப்பதற்காக நான் ஏற்றுக்கொண்ட செலவு 118 கோடி. 118 கோடி எவனாவது எந்த எம்பியாவது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்திய அளவில் யாரும் அப்படி செலவு செய்யவில்லை என்பதை நீங்கள் அறிந்தவர்கள் அறிவீர்கள். இல்லாவிட்டால் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். 110. அதனால அது மட்டும் இல்லை, இங்க சொல்றார் பாருங்க ஒரு சகோதரர், அது மட்டும் கொடுத்தீங்க, கொடுத்தீங்க. பாருங்க, என்னை விட மக்களுக்கு நல்லா தெரியுது, உங்க எல்லாத்துக்கும் தெரியும். அது அதாவது கொரோனா பீரியட்ல நிறைய பேர் படுக்கை இல்லாமையே, இந்த கொரோனாவில் ஹாஸ்பிட்டலில் படுக்கை இல்லாமையே நிறைய பேர் இறந்து போனாங்க. அந்த வகையில் அந்த நேரத்தில் படுக்கைக்காக அரசு மருத்துவமனையாக இருந்தாலும் சரி, தனியார் மருத்துவமனையாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு படுக்கை வசதி செய்து கொடுத்த நேரத்தால் 150 200 படுக்கை செய்து கொடுத்திருக்கிறேன் ஒவ்வொரு பகுதியிலும்.
அதே மாதிரி 2 ஆம்புலன்ஸு, ஆக்சிஜன் கான்சன்ட்ரேஷன் இவையெல்லாம் செய்து கொடுத்து கொரோனா காலத்தில் மக்களை பெரிய அளவில் காப்பாற்றி இருக்கிறோம் என்பதை நீங்கள் அறிய வேண்டும். அந்த வகையில் இந்த 1000 படிக்க வைத்திருக்கிறது அது செலவுன்னு சொன்னேன். அது ஒரு நான் பொருட்டாக கருதவில்லை. காரணம், உதவுதல் எனக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது. என்னைக்கோ மனிதனாக பிறந்தும் கொண்டு போவது ஒன்றுமில்லை. நான் அதை போய் கொடுத்து அவரை சந்தோஷப்படுத்தி நல்ல ஒரு காரியத்தை செய்ய கிடைக்கும். இந்த புண்ணியத்தை தேடிக்கொள்வதற்காகவே இந்த 1200 பேர் நான் படிக்க வைத்தேன் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். அதோடு இப்ப ரெண்டாவது முறையாக மீண்டும் உங்களுக்கு வாக்கு தேடி கேட்டு வந்திருக்கிறேன். வருகிற வாக்குறுதியை கொடுக்கிறேன். அதுதான் முன்னாடி சொன்னது படிக்கிற பசங்களுக்கு. இப்ப நான் சொல்ல போறது எல்லோத்துக்குமானது. அதாவது உயர் மருத்துவம் பெறப்படும், உயர் மருத்துவம் பெறப்படும். அதாவது இந்த பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில 1500 குடும்பங்களை தேர்ந்தெடுத்து, 1500 குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு உயர் மருத்துவம் தரப்படும். உயர் மருத்துவம்னா என்ன அர்த்தம்? காய்ச்சல் தலைவலி சேர்க்கறது இல்லை. உயர் மருத்துவம் என்றால் திடீர்னு ஹார்ட் ஆப்ரேஷன் ப்ராப்ளம் வந்துடும், கிட்னி ப்ராப்ளம் வந்துடும், இடுப்பு மூட்டு ப்ராப்ளம் வந்துடும். ஒரு ஆஸ்பத்திரிக்கு போனால் ஆகும், பெரிய கொண்டு 4 லட்சம் 3 லட்சம் வாங்க. அப்போ உங்களால் முடியாமல் போயிடும், கஷ்டப்படுவீங்க, செலவு பண்ண முடியாம மரணமடைந்து விடுவார்கள். அதை தடுப்பதற்காகத்தான் ஒரு குடும்பத்துக்கு 1500 குடும்பங்களை ஏழை குடும்பங்களை தேர்ந்தெடுத்து ஒரு குடும்பத்துக்கு 10 லட்சம் வீதம் இன்சூரன்ஸ் ஏற்பாடு செய்து அந்த 1500 குடும்பங்களுக்கு தேவையான இந்த உதவி செய்ய நான் முடிவெடுத்திருக்கிறேன். இதுக்கு எவ்வளோ ரூபான்னு கணக்கு போட்டீங்கன்னா அது அவ்வளோ கோடி ஜாஸ்தியாக வரும். இருந்தாலும் புண்ணியம் தேடி வந்திருக்கிறேன், அதை செய்து கொடுக்கிறேன், அவ்வளவுதான். அதுக்கடுத்து இப்போ இதெல்லாம் இப்போ இந்த கடந்த தேர்தலை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ வரப்போகிற தேர்தல் வருது. எதுக்காக வருது? டெல்லிக்கான தேர்தல், எம்பிக்கான தேர்தல். எம்பிக்கான தேர்தல் எங்கே போகணும்? நல்லவர்கள் தேர்ந்தெடுத்து டெல்லிக்கு அனுப்ப வேண்டும். அங்கே யார் ஆட்சியில் இருக்கிறார் என்றால் மரியாதைக்குரிய மோடி அவர்கள் கடந்த 10 ஆண்டுகளாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அவர்கள் ஆட்சி செய்கிறார்னு சொன்னால் இதுவரைக்கும் இந்தியாவுடைய மதிப்பு எங்கேயோ கீழே கிடந்தது. இன்னைக்கு உலக மக்கள் எல்லாம் இந்தியாவை பெரிதாக பார்க்கிறார்கள். மோடி என்றாலும் ஐயோ மோடியா, எங்கள் நாட்டுக்கு வர வேண்டும், எங்கள் நாட்டுக்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், கெஞ்சி கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு தலைவர் நம்ம நாட்டுக்கு இல்லை என்று இன்றைக்கெல்லாம் வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மோடியில் சில நாடுகள், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் எல்லாம் மோடியை பார்த்து என்னுடைய பாஸ் என்று சொல்கிற அளவுக்கு இந்தியாவுடைய பெருமையை வளர்த்திருக்கிறார், உயர்த்தி இருக்கிறார். அத்தகைய பெருமகனார் இப்பொழுது டெல்லியில் ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறார். அவரோடு நீங்க நல்ல எம்பி தேர்ந்தெடுக்க அனுப்பணும். அவர் சுத்தமா இருக்கார். அவர் மட்டுமில்லை, அவருடைய மந்திரி சபையில 70 மந்திரிகள் இருக்கிறார்கள். அந்த 70 மந்திரிகள் ஒருவர் கூட இப்போதாவது ஊழல் செய்யாமல் இருக்கிறார்களா? தமிழ்நாட்டில் வந்தா எல்லா அமைச்சர்களும் தான். ஒருத்தர் ரெண்டு பேர் உள்ள போனாங்கன்னா வர முடியல. இன்னும் சில பேர் ஊழலாக நல்லவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் பாராளுமன்றத்திற்கு. அது எப்பேற்பட்ட தேர்ந்தெடுக்க வேண்டுமானால் இங்க ஊழல் கட்சிகள் ஊழல் லஞ்சம் என்று தமிழ்நாட்டில் சாதாரண குறிப்பாக ஆளுங்கட்சி செய்கிற லஞ்சம் ஊழல் கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள், வருத்தப்படுகிறார்கள். ஏதாவது நீங்க யாராவது போய் ஒரு பர்த் சர்டிஃபிகேட் வாங்குறது பார்க்கலாம். தமிழ்நாட்டில் ஒரு பர்த் சர்டிஃபிகேட்டு எங்கேயாவது போய் ஆஃபீஸில் பணம் கொடுத்தா வாங்க முடியுமா? பண்ண முடியாது. அதே மாதிரி தான் வீட்டில் பட்டா போடுறது, பட்டா பணம் கொடுக்க வேண்டிய கட்டாயம் கொடுக்கணும். அதை கேளுங்க, அதுக்கு பணம். அதே மாதிரி வேறு எதுவாக இருந்தாலும் இன்றைக்கு பணம் இல்லாமல் தமிழக ஆட்சியில அங்க இருக்கிற அலுவலர்கள் யாராக இருந்தாலும் ஊழல் என்ற வார்த்தை பற்றி கவலைப்படாமல் லஞ்சம் லஞ்சம் ஊழல் வாங்கி கொண்டுதான் செய்யணும். இது எல்லாத்துக்கும் தெரியுது. அதுக்கு மேல இப்ப எல்லாம் உங்களுக்கு எல்லாம் என்னெல்லாம் பண்ணிருக்காங்க. வீட்டு வரி ஏற்றுட்டாங்க, பால் வரி ஏற்றுட்டாங்க, கரண்ட் வரி ஏற்றுட்டாங்க. இந்த கரண்ட் வரி பண்ணா வீட்டுக்கு வீட்டு தான் கரண்ட் கட்டணும் போல. இந்த சூழ்நிலையில நீங்க சில தேர்ந்தெடுக்க வேண்டிய நல்ல ஒரு கட்சியிலிருந்து அதே மாதிரி லஞ்ச ஊழல் பற்றி முற்றிலும் வெறுக்கக்கூடிய ஒருவரை நீங்க தேர்ந்தெடுக்க வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சிகள் எல்லாம் ஊழல் கட்சிகள். யாரு வந்தாலும் யாருடைய பிள்ளை வந்தாலும் அது ஊழல் கட்சியுடைய பிள்ளையாகத்தான் இருக்க முடியும். அது சுத்தமாக இருக்க முடியாது. அத்தகைய ஒருவரை தேர்ந்தெடுத்தால் தமிழ்நாட்டுடைய பேர் கெட்டு போகும். அதே மாதிரி மோடி ஆட்சிக்கு இன்றைக்கு சுத்தமான பெயர் கெட்டு போகும். அந்த வகையில.